Friends, welcome to BhairavaViews786. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆஷாட நவராத்திரி அப்படின்னு சொல்லக்கூடிய குப்த நவராத்திரி, அப்படி இல்லைன்னா வாராகி நவராத்திரி அப்படின்னு சொல்கிற இந்த நவராத்திரி இந்த ஆண்டு 2024 எந்த தினம் தொடங்கி எது வரைக்கும் முடியுது அப்படின்ற எல்லா விதமான தகவல்களையும் இந்த வீடியோ மூலியமாக பார்க்க போகிறோம். இந்த ஆஷாட நவராத்திரியில் வாராகி அம்மனை நினச்சி நம்ம விரதம் இருந்தால் என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோ மூலியமாக நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நானே ஒரு எடுத்துக்காட்டு, இந்த ஆஷாட நவராத்திரியில் போன வருஷம் இந்த வாராகி அம்மனை நினச்சி வேண்டுதல் நான் வந்து வச்சேன். எனக்கு அடுத்த ஆஷாட நவராத்திரிக்குள்ளே எனக்கு இந்த வேண்டுதல் நிறைவேறணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேண்டுதலை வச்சு நான் வந்து வழிபாடு பண்ணேன். அந்த டைமில் என்கிட்ட விக்கிரகம் கூட நான் இல்லாமல் தான் வந்து ஆஷாட நவராத்திரி பண்ணேன், பூஜை பண்ணேன். விக்கிரகமும் நான் வச்சில்ல, ஃபோட்டோவுமே நான் அந்த டைமில் வந்து வச்சில்ல. நான் வந்து என்னுடைய அருவமாக அவங்க என் கூட இருக்கிறாங்கன்னு நான் நம்பிக்கிட்டு இருந்தேன். அதே மாதிரி அந்த அருவமாக இருக்கிற அந்த வாராகி அம்மனையே நினச்சி இந்த விரதத்தை நான் கடைபிடிச்சி நான் வந்து முடித்தேன். அதுக்கடுத்தது கொஞ்ச நாள்லேயே வந்து அவங்க எனக்கு விக்கிரகமாக கிடைச்சாங்க. என் வேண்டுதல் வந்து அந்த ஆஷாட நவராத்திரி அடுத்தது வரத்துக்குள்ளே நிறைவேறணுமா அப்படின்னு சொன்னேன். ஆனால் ஒரு குறிப்பிட்ட ஒரு 4 மாதம் 5 மாதத்துக்குள்ளேயே என்னுடைய வேண்டுதல்கள் முழுசாக நிறைவேற்றி வச்சாங்க. அதனால் இந்த வருஷமும் இந்த ஆஷாட நவராத்திரிக்கு நான் 9 நாளும் விரதம் இருந்து, ஏற்கனவே போன வருஷம் எப்படி பண்ணனோ அதே மாதிரி 9 நாள் வந்து விரதம் இருந்து இந்த வழிபாடை பண்ண போகிறேன். அது நான் பெற்ற இன்பம் பெருக அப்படின்றது தான் என்னுடைய Bhairavaviews786 YouTube சேனலுடைய மோட்டோவே. அதனால் எனக்கு கிடைச்ச பலன் இந்த வீடியோ பார்க்குறவங்க, என்னை ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோவை இந்த தடவை நான் ரெடி பண்ணுறேன். ஆண்டு இந்த ஆஷாட நவராத்திரி எப்போ தொடங்குதுன்னா ஜூலை 3ஆம் தேதி தொடங்கி ஜூலை 10ஆம் தேதி முடிவடையுது. நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய அந்த 9 நாளையும் நவராத்திரி தினமாக கொண்டாடிட்டு இருந்தாங்க. காலப்போக்கில் அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு இப்போ நம்ம கொண்டாடுறது வந்து புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அந்த நவராத்திரியை மட்டுமே நம்ம வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். இது வந்து இன்னும் வந்து 4 விதமான நவராத்திரிகளை வந்து சிறப்பித்து நம்ம முன்னோர்கள் கொண்டாடிட்டு இருந்தாங்க. அது என்னன்னா வசந்த நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி, சாரதா நவராத்திரி, ஷியாமலா நவராத்திரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த 4 நவராத்திரியை வந்து கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. அது எல்லாத்தோட ரொம்ப ரொம்ப முக்கியமாக கருதப்பட்டது வந்து என்னன்னா ஆஷாட நவராத்திரி ரொம்ப விசேஷமாக வந்து நம்ம முன்னோர்கள் வந்து வழிபட்டுட்டு இருந்தாங்க. ஆஷாட அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா அது ஒரு வடமொழி சொல். இது வந்து ஆஷாட அப்படின்றது ஆனி மாதத்தை குறிக்கக்கூடிய வந்து ஒரு சொல். இந்த ஆஷாட மாதம், ஆனி மாதம் அப்படின்றது சந்திரனை அடிப்படையாக கொண்ட மாதத்துல இது ஒன்றாக கணக்கிடப்படுது. இந்த தினத்தை வந்து இந்த மாதத்தை நம்ம வந்து வாராகி நவராத்திரி ஆஷாட நவராத்திரியாக இந்த வாராகி அன்னைக்காக அர்ப்பணிக்கப்பட்ட வழிபாடாக வந்து இருக்குது. இந்த வாராகி அம்மனை பற்றின விவரங்கள் எல்லாமே நமக்கு முழுசாக தெரியும். அவங்க சப்த மாதர்களில் ஒருத்தவங்க அப்படின்ற எல்லா விவரமும் தெரியும். அவங்க பூமிக்காரர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நமக்கு கண்டிப்பாக ஒரு வீடு வேணும், நில சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது அப்படின்னா இந்த அம்பாலை வந்து கரம் பிடிச்சோன்னா நம்மளுடைய தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி கொடுப்பாங்க அப்படின்றது இருக்குது. நானே ஏற்கனவே சொல்லியிருக்கேன், என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். நான் வந்து இவ்வளவு பேசுகிறவங்க கிடையாது. என்னுடைய கேரக்டர், என்னுடைய நேச்சரே என்னென்னா, நான் டீச்சர், என்னுடைய ஒர்க் என்னவோ அதை மட்டும்தான் நான் பண்ணுவேன். நான் நிறைய பேசக்கூடிய ஆளுமே கிடையாது. எப்போ இந்த அம்பாளுடைய ஆளுமை எனக்குள்ளே வந்துச்சோ அப்போ தான் வந்து நான் நிறைய பேச ஆரம்பிக்கிறேன். எனக்கான பிளாட்ஃபார்ம் இந்த யூடியூப் சேனல் அப்படின்ற பிளாட்ஃபார்மையும் கிரியேட் பண்ணி கொடுத்தவங்களே இந்த அம்பாள் தான். ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு பேசணும் அப்படின்ற ஆர்வத்தை கொடுத்தவங்களும் அவங்களுடைய வல்லமை எனக்குள்ள நிறைய இருக்குன்றதையும் வெளிப்படுத்தினவங்களே இந்த வாராகி அம்மன் தான். இந்த அம்மனுக்காக நான் வந்து பஞ்சமி பூஜை எல்லாமே வந்து நான் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய காலத்தில் இந்த அம்பாள் எந்தெந்த கோயிலுக்கு நான் வரணும்னு அவங்க ஆசைப்படுறாங்களோ அந்த கோவிலுக்கு எல்லாமே வந்து தானாகவே என்னை இழுத்துட்டு போகிறாங்க. அதே மாதிரி எல்லா இடத்துக்கும் நான் வந்து வாராகி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கேன். இது எல்லாம் வந்து எனக்கு வந்து அம்பாள் கொடுத்த ஒரு ஆசீர்வாதமாக நான் நினைக்கிறேன். இந்த பஞ்சமி அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது இது வாராகி அம்மனுக்கு உகந்த தினமாக இருக்குது. ஒவ்வொரு மாதமும் வளர்ப்பிறை தேய்பிறை அப்படின்ற இரு காலத்துலேயும் வாராகி வழிபாடு செய்யறது மிக சிறந்ததாக இருக்கும். அதுலேயும் காட்டிலும் ஆஷாட நவராத்திரியில் வரக்கூடிய பஞ்சமி திதி மிகவும் வந்து சக்தி வாய்ந்ததாக இருக்குது. அந்த நேரத்தில் நம்ம வந்து இந்த வாராகி அம்மனை நினைச்சு வழிபாடு பண்ணும் பொழுதும் வேண்டுதல் வைக்கும் பொழுதும் அது அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே நிறைவேறிடும் அப்படின்ற ஐதீகம் இருக்குது. இதை நான் கண்கூடாகவே பார்த்துட்டேன். அதனால் ஆணித்தனமாக சொல்கிறேன், இந்த வீடியோ பார்த்துட்டு யாருக்கெல்லாம் வந்து ஆஷாட நவராத்திரி விரதம் இருக்கணும், இல்லை வாராகி அம்மனை வந்து வழிபடணும்னு ஆசை இருக்குது, ஆனால் இந்த சோஷியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் பண்ணி ஆகிட்டு இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவான விஷயத்தை மீறி நம்மளால் பண்ண முடியல, ஃபேமிலியில் எல்லாருமே அக்செப்ட் பண்ணிக்கணும் இல்லையா, இந்த மாதிரி ஒரு வழிபாடு பண்ணும் பொழுது அந்த அம்பாளுடைய ஃபோட்டோ வைக்கணும், விக்கிரகம் வைக்கணும் வழிபடும் பொழுது அப்படின்னு சொல்லிட்டு செய்யும் பொழுது எல்லாருமே ஒத்துக்கணும். இப்போ அதையெல்லாம் தகர்த்து எறியக்கூடிய விதமாக இருக்கணும். ஏன்னா எந்த அம்பாளுக்கு நான் என்னை பொறுத்த வரைக்கும் ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படின்றது எதுவுமே கிடையாது. நம்ம மாட்டுன்னு நம்ம சாதாரணமாக நம்ம கூடயே இருப்பாங்க. நமக்கு ஒரு நாளைக்கு ஒரு கேட்ட ஒரு உடம்பு முடியாமல் போக போகுதுன்னாலுமே அதுக்கு முன்னாடி நாள் நைட்டே வந்து நமக்கு அந்த ஸ்வப்ன வாராகி உருவமாக வந்து நமக்கு அதுக்கான அடையாளத்தை கொடுத்துருவாங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னு வந்துட்டு 1 or 2 days நம்ம பார்க்கும்பொழுது கண்டிப்பாக ஏதாவது ஒரு ப்ராப்ளம்ஸ் நம்ம வீட்டில் நடந்திருக்கும், நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத நமக்கு முன்கூடியாக வந்து நமக்கு வலியுறுத்தக்கூடிய விதமாக அந்த அம்பாள் வந்துருவாங்க. அதனால் இந்த அம்பாளை வழிபடுறதுக்கு எந்த விதமான பயங்களுமே தேவையே இல்லை. வழிபாடு பண்ணணும்னு நினைக்கிறவங்க உருவம் தான் வைக்கணுமா, ஃபோட்டோ தான் வைக்கணுமா அப்படின்ற எதுவுமே இல்லை. நீங்கள் அந்த அம்பாளை மனசார நினச்சிட்டிங்கனாலே உங்ககிட்ட அவங்க வந்துருவாங்க.
அதனால் இந்த ஆஷாட நவராத்திரியில் நீங்கள் குறிப்பாக கண்டிப்பாக நீங்கள் அந்த 9 நாளும் உங்களால் என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ண முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் செய்யுங்க. கோயிலில் எனக்கு வீட்டில் எதுவும் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை, வீட்டில் வந்து பண்ண விட மாட்டாங்க அப்படின்னும் போது நீங்கள் ஆலயத்துக்கு போயிட்டு அந்த அம்பாளுக்கு ஒரு விளக்கை ஏற்றிட்டு நீங்கள் வந்து பண்ணிட்டு வரலாம். அந்த ஆஷாட நவராத்திரியை அர்ச்சனை பண்ணக்கூடிய மந்திரங்களில் ஒரு மந்திரம் என்னன்னு பார்த்தா ஆஷாட பஞ்சமி பூஜன பிரியாய நமக அப்படின்னு இந்த ஒரு வரியை மட்டுமே சொல்லி நம்ம வந்து வழிபாடு பண்ணாலே இந்த அம்பாளுக்கான ஆற்றல் வந்து நமக்கு வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கூடதான் இருக்கும். இவங்க வந்து வாராகி பக்தரிடம் வாதாடாத அப்படின்ற ஒரு கூற்றும் இருக்கு. இப்போ வாராகி வழிபாடு பண்றவங்கள கிட்ட நம்ம வந்து பேசிக்கிட்டு இருந்தாலும் வாதாடினாலும் கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய விஷயமா நம்மளாக தான் இருப்போம். நியாயம் நம்ம பக்கம் இருந்துச்சுன்னா நமக்கு தான் வெற்றி. அதனால இந்த அம்பாலை நினச்சி வழிபடுறவங்களுக்கு இந்த ஏழு ஏழு உலகத்துலேயும் எந்த இடத்துலையும் நமக்கு துன்பங்களே இல்லாமல் இருக்கும். அடுத்தது எதிரிகளே இருக்க மாட்டாங்க.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.